செய்வேன் அப்படின்னு சொல்றவரை விட செஞ்சு காட்டினவருக்கு ஏன் நம்ம கொடுக்க கூடாது?
நம்ம வந்து கோயிலுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். கோயிலுக்கு கட்டாயம் பண்ணலாம், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண்ணுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கு நம்ம உதவி செஞ்சாகணும். இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் பாடசாலைகள் மோசமான நிலைமை,
இன்னைக்கு பாடசாலைகள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? கடந்த 2 வருஷத்துக்குள்ளே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எவ்வளவு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு.
நாடு ஒரு மோசமான நிலைமையில இருக்கும் போது நாட்டுல வந்து Gas இல்ல, Petrol இல்ல, மின்சாரம் இல்ல, குடிநீர் இல்ல, சஜித் இல்ல, அனுர இல்ல, நம்பிக்கை இல்ல. இதெல்லாம் இல்லாத போது ஒரே ஒரு நம்பிக்கை நாயகன் முன்னால வந்தார்.
இந்த மத்துகம பிரதேசத்துல 30% மாணவர்களுக்கு வந்து கல்வி பிரச்சனை இருக்கு, 40% மாணவர்களுக்கு சுகாதார பிரச்சனை இருக்கு.
இன்னைக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் செய்யறோம், போராட்டம் செய்யறோம். ஆனா சிந்திக்க மாட்டேங்கிறோம். சிந்திக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கூட
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் இன்னைக்கு வந்து புல்வாங் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சுயேட்சையாக Gas சிலிண்டர் சின்னத்துல வந்து போட்டிடுறாரு. ஸோ அவருடைய பிரசார கூட்டங்கள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் உள்ள எல்லா பக்கங்களையும் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே அவருடைய கட்சியில சில குறிப்பிட்டவங்க பேசினது தான் நாங்கள் திரும்ப திரும்ப கொடுத்துருக்கோம். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நீர் வழங்கல் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் பேசினது தான் கொடுக்க போறோம். இதுல 2 வீடியோ வரப்போகுது. ஒன்று வந்து வவுனியாவில் பேசினது 4 நாட்கள் முன்பாக, ரெண்டாவது வந்து 5ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 5 மத்துகமையில நடந்தது. இது ரெண்டையும் எடுத்து ஜீவன் தொண்டமான் அவர்கள் பேசினது தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். நிறைய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்தது. அதுல வந்து ரணில் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் மேடையில் அமர்ந்திருந்தாங்க. இதுல இவர் பேசினது ரொம்ப அருமையாக இருந்தது. வாங்க பார்க்கலாம். ஜீவன் வந்து வவுனியா மக்கள் கிட்ட சொன்னது என்னன்னா, நீங்க போடுற சத்தத்திலே விளங்கிருச்சு, ரணில் அவர்களுடைய வெற்றி வந்து உறுதியாகிருச்சு. நாங்க வந்து பதவிக்கோ வாகனத்துக்கோ காசுக்கோ பொருளுக்கோ ஆசைப்பட்டு இந்த பதவியை வந்து எடுக்கல, மக்களுக்காக தான் எடுக்கிறேன். மலையா மக்கள் பத்தி நான் இந்த வவுனியா மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு.
இவ்வளவு நேரம் இல்லாத உற்சாகம் எப்படி திடீர்னு வந்துருச்சு எல்லாருக்கும் பாருங்க. எனக்கு இதுல தெரியுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றி உறுதியாச்சுன்னு வவுனியா மேடையில. அதே நேரத்துல நான் மக்கள் எல்லார்கிட்டையும் சொல்ல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மலையக மக்கள் சம்பந்தமாக நான் இந்த இடத்துல சொல்லணும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கும் நம்பிக்கை கட்டாயம் வரும். நாங்க வந்து வெறுமனே பதவிக்கோ வாகனத்துக்கோ ஆசைப்பட்டு நாங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எங்களோட ஆதரவு நாங்க கொடுக்கல. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மலையக மக்களோட ஆதரவு வேணுங்கிறப்ப எங்கள்கிட்ட பேசினார். பேசி எங்கள்கிட்ட சொன்னாரு, நான் நிரந்தர தீர்வு கொடுக்க விரும்புறேன். 45 வருஷம் நான் அரசியல் இருந்திருக்கேன், அந்த அனுபவம் எனக்கு கட்டாயம் இருக்கு. எனக்கு தெரியும் என்னென்ன நிரந்தர தீர்வுகள் கொடுக்கணும்னு. நீங்க எல்லாரும் ஆதரவு, நான் நிரந்தர தீர்வு கொடுக்கிறேன். இன்னைக்கு வந்து மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் பல பல நபர்கள் வந்து முதல்ல கண்ணீர் விடுவாங்க.
மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரச்சனை மெயினான பிரச்சனை இருக்கு. ஒன்னு வீட்டு பிரச்சனை, மற்றது சம்பள பிரச்சனை. அது நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அவர் தமிழ்ல பேசினதுனால நான் நிறைய பேசல, பாருங்க.
நபர்களுக்கு நீங்களும் வாக்களிச்சீங்க ஒரு காலத்துல. இந்த பல நபர்கள் சொல்ற ஒரு விஷயம், அவங்க வந்து தற்காலிக நாள்கூலி சம்பளத்தை பத்தி பேசும்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து நிரந்தர தீர்வா சிறுதோட்ட உரிமையாளர் ஆக்குறேன்னு சொல்லி 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்கியிருக்கார். அதுக்கு நான் மலையக மக்கள் சார்பாக என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடையில். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எப்பவுமே மலையக மக்கள் நான் சொல்றது ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான், வீட்டு பிரச்சனை, சம்பள பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சம்பள பிரச்சனை. ஆனா வீட்டு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தற்காலிக விஷயம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து காணி உரிமை வழங்குறதுக்காக அமைச்சரவையில பத்திரத்தை தாக்கல் செஞ்சு அதுக்கு அனுமதி பெற்று உரிமை அப்படிங்கிற வேலை திட்டத்தினூடாக காணி உரிமைகள் வழங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஜீவன் பேசியிருந்தாரு.
இன்னைக்கு மலையக மக்கள் கிட்டத்தட்ட 2,51,000 குடும்பங்கள் இருக்காங்க. இங்க இருக்க சில குடும்பங்களையும் சேர்த்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1,76,000 வீடுகள் கட்டியாகணும். அரசாங்கத்துக்கிட்ட இப்ப இருக்கிற காசுல, எப்போதுமே இருந்த காசுல வெறுமனே ஒரு வருஷத்துக்கு 1000 வீடுகள் தான் கட்ட முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி அனைவருக்குமே வீடு கட்டுறது? ஆகவேதான் ஜனாதிபதி அவர்கள் வந்து எங்களோட ஆலோசனைக்கு அமைய மலையக மக்களுக்கு காணி உரிமை விஷயம் சம்பந்தமாக ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிச்சு அதுக்கு 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. அது வந்து வெறுமனே நுவரெலியா மாவட்டம் மட்டும் கிடையாது, வன்னி மாவட்டத்திலையும் தான். இன்னைக்கு இங்க இருக்கிற நில பிரச்சனைக்கும் கட்டாயம் ஜனாதிபதி உங்களுக்கு ஒரு தீர்வு எடுத்து தருவார்.
நாங்க அரசியல் ரீதியாக ஒண்ணு முடிவெடுத்து ஜனாதிபதிக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்ணல, நாங்க எதிர்காலத்தை வந்து யோசிச்சு தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு பேசியிருந்தாரு.
நாங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறுமனே அரசியல் ரீதியா முடிவெடுத்து ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்க வாக்களிங்கன்னு சொல்ல, இங்க இருக்கிற ஜீவன் தொண்டமான் வெறுமனே ஒரு இளைஞனா, ஒரு இலங்கை நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞரா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு இளைஞரா, உங்க வீட்டு பிள்ளையா நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்க வாக்களிப்பீங்களா மாட்டீங்களா? வாக்களிக்கிறது மட்டும் இல்ல, இதுல பல பல நபர்கள் வந்து உங்க தசையை திருப்ப பார்ப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவர் வந்து கல்வர்களை பாதுகாக்கிறாங்க, இவர் வந்து தவறு செஞ்சவங்களை பாதுகாக்கிறாங்க, ஊழல் செஞ்சவங்களை பாதுகாக்கிறாங்க. சொல்றாங்களா இல்லையா? அவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான் நான் சொல்றேன்.
எதிர்கட்சி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா எங்களை விமர்சிக்கிறாங்க, எங்களோட திருடர் கூட்டம் சேர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க, ஏன்னா அவங்க பெரிய புத்தர் மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜீவன் பேசியிருந்தாரு.
மக்கள் தெரிஞ்சுக்கட்டும், அடுத்த தேர்தலை பத்தி நினைக்கிறது யாரு, அடுத்த தலைமுறையை பத்தி நினைக்கிறது யாருன்னு. இன்னைக்கு வந்து எதிர்த்தரப்புல பாத்தீங்கன்னா அவங்க தரப்புல இருக்க நபர்கள் எல்லாம் ஜனாதிபதிக்கு ஆதரவுன்னு இங்க வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இவர் பாதுகாக்கிற சொல்றாங்களே சில பேர், இவர் பாதுகாக்கிற சில கல்வர்கள், சில ஊழல்வாதிகள், அவங்க எல்லாருமே இப்ப எங்க போறாங்க? எதிர்த்தரப்புக்கு போய் ஆதரவு கொடுக்கறாங்க. ஆனா அவங்க வந்து எதிர்த்தரப்புக்கு போகும்போது அவங்க எல்லாருமே புத்தரா மாறிடுவாங்க. இதான் எனக்கு புரியாத விஷயம். ஆகவே மக்கள் நீங்க சிந்திச்சு சுதாரணமா இருங்க. இன்னைக்கு இருக்க தருணத்துல நீங்க வந்து உங்க குழந்தைங்களுக்கு தான் வாக்களிக்கிறீங்க. நீங்க போடுற ஒவ்வொரு வாக்குமே ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கல. நீங்க போடுற ஒவ்வொரு வாக்குமே உங்க குழந்தைக்கு தான் நீங்க வாக்களிக்கிறதா நினைச்சுக்கணும். காரணம் வேற எதுவுமே இல்லை.
ஏன்னா இந்த அளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை.
எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு, அடுத்த 5 வருஷத்துல இலங்கை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடையும். அப்படி அந்த மாற்றத்தை அடையணும்னா உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜீவன் வவுனியால பேசியிருந்தாரு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அடுத்த 5 வருஷத்துல இலங்கை ஒரு பெரிய மாற்றத்தை அடையும். அந்த மாற்றத்துக்கு நீங்க எல்லாருமே பங்களிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்புறமா செப்டம்பர் 5ஆம் தேதி மத்துகமையில நடந்த கூட்டத்துல வந்து பாரிய மக்கள் வெள்ளம் வந்து சேர்ந்திருந்தாங்க. இதுல வந்து ஜீவன் தொண்டமான் அவர்கள் பேசினது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவர் வந்து சொன்ன விஷயம் நான் சொல்லலை, நீங்களே பாருங்களேன்.
முன்னால காங்கிரஸ் கொடி பறக்குது, முன்னால இலங்கை கொடி பறக்குது, எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதியின் கொடி கட்டாயம் பறக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நாட்டை முன்னால் எடுக்கணும்னு முன்னால பேர் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2 வருஷமா நீங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. இன்னைக்கு இந்த மத்துகம பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மலையக வம்சாவளி மக்கள் வெறும் 10% தான். அந்த 10% கூட எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
இந்த மத்துகம பிரதேசத்துல 30% மாணவர்களுக்கு வந்து கல்வி பிரச்சனை இருக்கு, 40% மாணவர்களுக்கு சுகாதார பிரச்சனை இருக்கு. அதனால வந்து எதிர்காலத்தை நோக்கி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
கிட்டத்தட்ட 30% குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கல்வி வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி 40% மக்களுக்கு மட்டும்தான் சுகாதாரம் கிடைக்குது. அது மட்டும் இல்லைன்னு உங்களுக்கு வீட்டு பிரச்சனை இருக்கு, காணி பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அடையாள பிரச்சனையும் வந்திருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாட்டை எப்படி முன்னால கொண்டு போகணும் தான் பார்க்கணுமே தவிர கடந்த காலத்தை பார்த்து எப்படி உணர்வை நோக்கி பயணிக்கணும்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு இருக்கிற கால பகுதியில் மத்துகமையில மக்கள் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எனது அமைச்சியின் ஊடாக நான் கிட்டத்தட்ட 40 மில்லியன் செலவில் உங்களுக்கு அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னால கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம எனது அமைச்சியின் ஊடாக கௌரவ விதுர விக்ரமநாயக் அவர்கள் அங்கு உட்கார்ந்திருக்காரு. இந்த மேடையில் நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். காரணம் வந்து இதே மத்துகம நகரத்தில் கிட்டத்தட்ட 5 ஏக்கர் காணியை விடுவிச்சு இங்கே முதல் முறையாக ஒரு தமிழ் பாடசாலையை கொண்டு வரதுக்கான நடவடிக்கையை நம்ம எடுத்திருக்கோம்.
மலைய மக்கள் கிட்ட உள்ள 2 பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சம்பள பிரச்சனை, இதுக்கு தான் நம்ம ஜனாதிபதி அவர்கள் வந்து நல்ல தீர்வு ஒன்று கொடுத்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து ஒரு விஷயத்தை கருத்தில் எடுத்தாகணும். இன்னைக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறது எதுக்கு? மலையக மக்கள்னு நம்ம சொன்னா உடனே பேசுற விஷயம் சம்பள பிரச்சனை மற்றும் வீட்டு பிரச்சனை. இந்த ரெண்டுமே தற்காலிகமான விடயங்கள் தான். சம்பள பிரச்சனைக்கு தான் நாங்கள் ஒரு மாற்று முறைமையை உருவாக்குறதுக்கு ஜனாதிபதி அவர்கள் சம்மதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம காணி உரிமை சம்பந்தமாக நான் இங்க ஏன் பேசணும்? ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 1,76,000 குடும்பங்கள் இருக்கீங்க மலையக வம்சாவளிகள்.
1.5 லட்சம் மலையக மக்களுக்கு இன்னைக்கு 14,000 வீடுகள் தான் இருக்கு. அந்த 14,000 வீடுகளை இந்தியா எங்களுக்கு கொடுத்தது. அப்ப எல்லாருக்கும் கட்டணும்னா ஒரேடியா கட்டி முடிக்க முடியாது. எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் செய்யறோம், வீராப்பு வசனம் பேசுறோம், ஆனா எது எது யதார்த்தம்ங்கிறத நாங்க மறந்துடுறோமே அப்படிங்கிற மாதிரி ஜீவன் பேசியிருந்தாரு.
ஆனா எங்க கிட்ட இருக்கிறது வெறுமனே 14,000 வீடுகள் தான். அதுவும் இந்திய அரசாங்கம் மூலியமா வந்துச்சு. அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்லி ஆகணும். ஆனா இந்த 14,000 வீடுகளை நம்ம எப்படி 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு நாங்க பிரிப்போம்? அதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் செய்யறோம், போராட்டம் செய்யறோம், ஆனா சிந்திக்க மாட்டேங்கிறோம். சிந்திக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கூட மத்துகம வாழ் மக்கள் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு நிதி ஒதுக்கீடு கேட்டிருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும், நான் ஒரு விஷயம் சொன்னா செய்வேன். ஆனா அதே நேரத்தில் உங்களை ஒரு சரியான பாதையில கொண்டு போகணும்னு தான் என்னோட ஆசை.
ஆனா ஒரு விஷயம், கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண்ணுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு உதவி செய்யணுங்க. இன்னைக்கு பாடசாலைகள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? கடந்த 2 வருஷத்துக்குள்ளே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எவ்வளவு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு.
நம்ம வந்து கோயிலுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். கோயிலுக்கு கட்டாயம் பண்ணலாம், அது இல்லை, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே நேரத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண்ணுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கு நம்ம உதவி செஞ்சாகணும். இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பாடசாலைகள் மோசமான நிலைமையில இருக்கு. பாடசாலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். அபிவிருத்தி அங்கேயும் தான் நடந்தாகணும். இன்னைக்கு வந்து மலையக மக்கள் வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்காங்க. கடந்த 2 வருஷ காலமா நீங்க உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், மலையக மக்களுக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்.
76 வருஷமா நம்ம நாடு கடன் வாங்கி இறுகி போய் கிடந்தது. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுடைய வருமானம் 10,000 ரூபா, ஆனா செலவு 15,000 ரூபா. அந்த மீதி 5,000 ரூபாய்க்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? கடன் தானே வாங்குவீங்க. அந்த மாதிரியாக இருந்த நாடு தான் இந்த இலங்கை நாடு அப்படின்னும்.
அதை யாரும் நிராகரிக்கவும் முடியாது. கடந்த 76 வருஷமா ஒரு பொருளாதார தீர்மானம் நம்ம கிட்ட இல்லை. இல்லாதனால தான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு புரியும்படி நான் சொல்லணும்னா, இன்னைக்கு உங்க வீட்டில் ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபா வருமானம் வருதுன்னு வைங்க. உங்களுக்கு 15,000 ரூபா செலவு வருது. பாக்கி 5,000 என்ன பண்றீங்க? கடன் வாங்குறீங்க. கடன் வாங்கி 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 கடைசியில கஷ்டப்படுறது தான் மிச்சம். அதே நிலைமை தான் நாட்டுக்கும் நடந்துச்சு. 76 வருஷமா நம்ம வந்து ஒரு கொள்கை இல்லாம, ஒரு தீர்க்கமான பொருளாதார கொள்கை இல்லாம நம்ம வந்து கடன் வாங்கி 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 கடைசியில இந்த நாட்டை வந்து ஒரு வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டாந்தோம். என்ன நம்பி இந்த நீர்வளங்கள் அமைச்சையை கொடுத்தாங்க. நான் பார் எடுக்கும் போது என்கிட்ட சொன்ன விஷயம் 100 கனெக்ஷன் கூட கொடுக்க முடியாதுன்னு. ஆனா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1,03,000 கனெக்ஷனை நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இக்கட்டான நிலைமையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டை வந்து பாரெடுத்தார். கொஞ்சமாச்சும் நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, கொஞ்சம் திரும்பி பாருங்க. அதுக்கப்புறம் நான் நீர்வளங்கள் அமைச்சராக நான் வந்தேன். எவ்வளோ கனெக்ஷன் நான் கொடுத்துருக்கேன், எவ்வளோ விஷயங்களை நாங்க செஞ்சோம், இன்னைக்கு மத்துகமையில எவ்வளோ சேவைகளை நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னும்.
மத்துகமைக்கு ஒரு குடிநீர் திட்டம் கொண்டாந்தோம். இந்த குடிநீர் திட்டம் மூலியமா கிட்டத்தட்ட 28,000 குடும்பங்களுக்கு வந்து நலன் வருது, குடிநீர் கிடைக்குது. அதுல வந்து கிட்டத்தட்ட 1,00,000 நபர்களுக்கு வந்து குடிநீர் நாங்கள் வழங்க திட்டம் போட்டுட்டு இருக்கோம். அதில் முதல் கட்டமாக நாங்கள் 10,000 மக்களுக்கு, 10,000 குடும்பங்களுக்கு நாங்கள் குடிநீர் வழங்குற வசதியை ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து மக்கள் கிட்ட கேட்டுக்கொள்றது ஒன்றே ஒன்று தான். நாடு ஒரு மோசமான நிலைமையில இருக்கும்போது நாட்டில் வந்து Gas இல்லை, Petrol இல்லை, மின்சாரம் இல்லை, குடிநீர் இல்லை, சஜித் இல்லை, அனுர இல்லை, நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் இல்லாத போது ஒரே ஒரு நம்பிக்கை நாயகன் முன்னால வந்தார். அவர் யார்னா நாட்டின் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு நன்றி மறந்த சமூகமா மாறக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். இன்னைக்கு சம்பள பிரச்சனை சம்பந்தமா 1008 கேள்வி இருக்கு.
நான் வந்து ஆட்சிக்கு வரும்போது 2020ல 1000 ரூபாய் வாங்கி தருவேன்னு சொன்னா 6 மாசத்துல நான் 1000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன். மக்கள் என் மீது வச்சிருக்க நம்பிக்கைக்கு நான் தலைவணங்கி நன்றி சொல்றேன்.
ஒரு வாக்குறுதியை நான் அந்த மேடையில கொடுக்குறேன். 1700 ரூபா சம்பளம் கிடைக்கும்னு நாங்க சொன்னோம். அந்த சொன்னதை நாங்க அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி
இருக்க நம்பிக்கைக்கு நான் தலைவணங்கி நன்றி சொல்றேன். அந்த நம்பிக்கைக்காண்டி தான் நான் எனக்கு இறுதியாக ஒரே ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போறேன். 1700 ரூபாய் சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னோம். சொன்னதை நாங்கள் கட்டாயம் செய்வோம், நிறைவேற்றுவோம். மக்களின் ஆதரவு எதிர்வரும் 21ஆம் தேதி செப்டம்பர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் அவரின் சின்னமான Gas சிலிண்டருக்கும் வாக்களிப்பீங்கன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஜீவன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. வர செப்டம்பர் 21ஆம் தேதி செஞ்சவருக்கு கொடுப்போமே. இப்ப அன்னைக்கு முஷாரப் சொன்னதும் அப்படிதான். செய்வேன் அப்படின்னு சொல்றதையும் விட, சொல்றவரையும் விட செஞ்சு காட்டினவருக்கு ஏன் நம்ம கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் இவருடைய மோட்டோவாகவும் இருக்கு. யாரு? ஜீவன் தொண்டமானவர்களுடைய. ஸோ புலுவாங் ஸ்ரீலங்கா Gas சிலிண்டர் சின்னத்துல சுயேட்சையாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தேர்தல் மேடையிலிருந்து ஒரு கருத்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தது நீங்க வந்து எதை எதிர்பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவா போட்டுடலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். என்ன சொல்றாரு ஜீவன் தொண்டமான்? என்ன நினைக்கிறீங்க? உண்மையை பேசுறாரா, பதவிக்காக பேசுறாரா? கமெண்ட் பண்ணுங்க.